அத்தியாயம் 49. காஞ்சியில் கோலாகலம். ஏறக்குறைய அர்த்தராத்திரியில வராக நதிக்கரையில் இருந்து புறப்பட்ட மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் காஞ்சி மாநகரை நோக்கி விரைந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வரக்கூடிய வழியில 2 காத தூரத்துக்கு ஒருக்க, அதாவது 32 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ராஜாங்க விடுதியை ஏற்பாடு பண்றாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் காஞ்சி நகர் வர்ற வரைக்கும் 32 கிலோமீட்டருக்கு ஒருக்க ஒரு ராஜாங்க விடுதி அமைச்சிருக்காங்க. இந்த ராஜாங்க விடுதிகள்ல அவங்களுக்கான மாற்று குதிரைகள் தயாரா இருக்கு. அதே மாதிரி உணவும் தயார் செஞ்சு வச்சிருக்காங்க. இது கூட சேர்த்து ஒவ்வொரு விடுதியிலையும் 100 குதிரை வீரர்கள் அணிவகுத்து தயாரா நிக்கிறாங்க. மாமல்லர் கூட வந்த வீரர்கள் அங்கங்கே தங்கி ஓய்வெடுத்துக்கிடணும். புதிய வீரர்களோட மாமல்லருக்கும் பரஞ்சோதிக்கும் பிரயாணம் தொடரும். இந்த முன்னேற்பாடெல்லாம் மாமல்லருக்கு ரொம்ப அதிகமான வியப்பை கொடுக்குது. நமக்கு முன்னாடி போன அப்பா தான் இதையெல்லாமே செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு மாமல்லர் யூகிக்கிறாரு. அதை பரஞ்சோதி கிட்ட சொல்லி முடியல மாமல்லருக்கு. எவ்வளவு அருமையா யோசிச்சிருக்காரு இல்ல அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு பரஞ்சோதி சொல்றாரு, ஐயோ பிரபு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சொல்றீங்களே, சமுத்திரத்தின் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், ஆனா மகேந்திர சக்கரவர்த்தியின் முன்ஜாக்கிரதையின் ஆழத்தை கண்டே பிடிக்க முடியாது. இதெல்லாம் 8 மாச காலம் அவர் கூட இருந்து நேர்லயே பார்த்தேன் தெரியுமா. அதனாலதான் சக்கரவர்த்தி எது சொன்னாலும் அதுக்கு மாறா நான் என் மனசுல கூட எதையும் நினைக்கிறதில்ல அப்படிங்கிறாரு. வடபெண்ணை ஆத்தங்கரையில பல்லவ சைனியத்தோடு 8 மாதம் தங்கி இருந்து வாதாபி சைனியத்தை மேலே வரவிடாம தடுக்கிறதுக்கு சக்கரவர்த்தி கையாண்ட அதிசயமான யுக்தி, தந்திரம், இது எல்லாத்தையும் பரஞ்சோதி மாமல்லர் கிட்ட ஆசை ஆசையா சொல்லிட்டு வராரு. ஆனா அதெல்லாம் ஒரு விஷயமாவே மாமல்லர் எடுத்துக்கிடல. மாமல்லர் பரஞ்சோதி கிட்ட சொல்றாரு, தளபதி, நீங்க என்னதான் சொல்லுங்க, ஒரு எதிராளிய நிறுத்தி வைக்கிறது, ஏமாத்துறது, பின்வாங்கி தப்பிச்சிட்டு வர்றது, இதுலெல்லாம் ஒரு பெருமை இருக்கிறதா எனக்கு தோணல அப்படிங்கிறாரு. உடனே பரஞ்சோதி சொல்றாரு, யுத்தத்தில் பின்வாங்க வேண்டிய சமயமும் இருக்கு, எதிர்த்து தாக்க வேண்டிய சமயமும் இருக்கு. ஒண்ணு கவனிச்சீங்களா? துர்விநீதனை துரத்திக்கிட்டு தென்பெண்ணைக்கு அப்பால தாங்கள் போக வேண்டான்னு சக்கரவர்த்தி கட்டளையிட்டு இருந்தாரு. அதுக்காக நீங்க எவ்வளவு வருத்தப்பட்டீங்க. ஆனா துர்விநீதனை தப்பிச்சு போக விட்டாரா? இல்லையே, அங்கேயும் ஆளை ஏற்பாடு பண்ணி துர்விநீதனை சிறைப்பிடிச்சாச்சுல்ல அப்படிங்கிறாரு. பிரபு, பிரம்மாண்டமான சைனியங்களை வச்சுக்கிட்டு யுத்தத்துல ஜெயிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா நம்ம சக்கரவர்த்திய மாதிரி சொற்ப சைனியத்தை வச்சுக்கிட்டு மகத்தான எதிரிகளின் மேல் வெற்றி பெற்றவர்கள் யாருமே கிடையாது பிரபு அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. ஆமா, அதுல என்ன சந்தேகம்? பல்லவ வீரன் ஒவ்வொருவரும் சளுக்க வீரன் 10 பேருக்கு இணையானவங்க.
புள்ளலூர்ல தான் பார்த்தோமே அப்படிங்கிறாரு மாமல்லர். மகேந்திர சக்கரவர்த்தி சுத்த வீரத்தை மட்டுமே கையாளாம ராஜதந்திரத்தை கையாண்டு ஜெயிக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் குமார சக்கரவர்த்திக்கு கசப்பா இருக்கு. அதனால அவருடைய ராஜதந்திரத்தை ஒத்துக்கிடுறதுக்கோ பாராட்டுறதுக்கோ மாமல்லரால முடியல. சூரியன் அஸ்தமிக்க கூடிய நேரத்துல இவங்க எல்லாரும் காஞ்சி மாநகரின் தெற்கு வாசலை அடையிறாங்க. 9 மாசத்துக்கு முன்னுக்கூட்டி இதே மாதிரி கோட்டை கதவுகளை அடைக்கப்பட்ட நிலையில நாகநந்தி கூட அந்த கோட்டை கதவின் உள் துவாரம் வழியா காஞ்சி நகருக்குள்ள வந்தது பரஞ்சோதிக்கு ஞாபகம் வருது. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லையே. மாமல்லரும் பரஞ்சோதியும் துணையா வந்த வீரர்களோட கோட்டை வாசலை நெருங்கின உடனே வெற்றி சங்குகள் ஒலிக்கின்றன. கோட்டை கதவு படார்னு திறக்குது. உள்ள பார்த்தா கண்கொள்ளா காட்சியா இருக்கு. தூக்கி நிறுத்தி இருந்த பாலத்தை அகழி மேல வைக்கிறாங்க. அந்த பாலத்தின் வழியா மாமல்லர், பரஞ்சோதி, படை வீரர்கள் எல்லாருமே அந்த நகருக்கு உள்ள பிரவேசிக்கிறாங்க. மாமல்லர் வரக்கூடிய தெருவுல கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் ரிஷப கொடி ஏந்திய படை வீரர்கள் நிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் எல்லாருமே கையில பூவு, ஆரத்தி எல்லாமே வச்சிருக்கிறாங்க மாமல்லரை வரவேற்கிறதுக்காக. மாமல்லர் கோட்டை வாசலை தாண்டி அந்த தெருவுக்கு உள்ள வந்த உடனே மக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவர் மேல பூ மாறி பொழிஞ்சி அவருக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அதே மாதிரி மாமல்லரை வரவேற்கிறதுக்காக கோட்டை வாசலுக்கு அமைச்சர் குழுவினர், மந்திரி மண்டலத்தார் இவங்க எல்லாருமே சேனாதிபதி கலிப்பகையாரோட சேர்ந்து வராங்க. மந்திரி, அமைச்சர், கலிப்பகையார் வந்ததை பார்த்த உடனே பரஞ்சோதியும் மாமல்லரும் என்ன பண்றாங்க, அவங்க குதிரைகள்ல இருந்து கீழே இறங்கிடுறாங்க. தங்க நிறமான கொன்றை பூக்களால் கட்டப்பட்ட அழகான அந்த மாலைய மாமல்லரோட கழுத்துல போட்டு வீர மாமல்லர் வாழ்க வாழ்க அப்படின்னு ஜெயகோஷம் போடுறாங்க. ஆனா இந்த ஜெயகோஷத்தினால மாமல்லரோட முகத்துல நியாயமா ஒரு மலர்ச்சி காணப்படணும் இல்லையா? அந்த மலர்ச்சி, அந்த சந்தோஷம் மாமல்லரோட முகத்துல இல்லை. ஏதோ ஒரு குறை அவரை உறுத்திக்கிட்டு இருக்கு. பல்லவ ராஜ்யத்தின் மகத்தான எதிரி படைகள் காஞ்சியை நெருங்கி வந்துகிட்டு இருக்கும் போது இந்த வெற்றி முழக்கங்கள் எல்லாம் எதுக்கு அப்படின்னு அவர் யோசிக்கிறார். இந்த வரவேற்பு ஏற்பாடெல்லாம் மகேந்திர சக்கரவர்த்தி தான் செஞ்சிருப்பாரோ அப்படின்னு மாமல்லர் நினைக்கிறாரு. உடனே அவருக்கு அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல் அதிகமாயிருது. உடனே மாமல்லரும் பரஞ்சோதியும் அவங்கவங்க குதிரையில ஏறி வேகமா அரண்மனையை நோக்கி வராங்க. அந்த புறத்து வாசல்ல மகாராணி புவன மகாதேவியார் காத்திருக்காங்க. போர்க்களத்திலிருந்து வெற்றி மாலை சூடி திரும்பி வரக்கூடிய புதல்வனை பார்த்த உடனே அன்னைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழிச்சு மாமல்லரை உள்ள கூட்டிட்டு போறாங்க. உடனே மாமல்லர்கிட்ட கேட்குறாங்க, நானு மக்கள் எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம், ஆனா உன் முகத்துல அந்த சந்தோஷம் இல்லையே, ஏன் இப்படி வாடி போயிருக்க, நெடுந்தூரம் பிரயாணம் பண்ணிட்டு வந்ததுனாலா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மாமல்லர் சொல்றாரு, ஆமாம்மா அதுவும் ஒரு காரணம், ஆனா அது மட்டும் இல்லை, வரவேற்பு வைபவம் இப்ப எதுக்கு, அது எனக்கு பிடிக்கவே இல்லை, புள்ளலூர் சண்டையில அடைஞ்ச வெற்றி ஒரு வெற்றியா வாதாபி சைனியம் ஒரு பெரிய சமுத்திரம்னா கங்கர் சைனியம் ஒரு சிறு குட்டைக்கு சமம். அந்த சிறு படையை முறியடிச்சதுக்கும் நானே முழு காரணம் கிடையாது. புள்ளலூர் சண்டையில நமது வெற்றிக்கு காரணமானவர் உண்மையில் எனது தந்தைதான். சரி, அது போகட்டும்மா, சக்கரவர்த்தி எங்கே அப்படின்னு மாமல்லர் கேக்குறாரு. புவன மகாதேவி மாமல்லரை ஆச்சரியமா பாக்குறாங்க. என்னப்பா, அந்த கேள்வியை நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ என்கிட்ட கேக்குற, அப்பா எங்க, நீ பாக்கலையா, அவர் உன் கூட வரலையா அப்படிங்கிறாங்க புவன மகாதேவி. அப்பதான் மகேந்திர சக்கரவர்த்தி காஞ்சிக்கு இன்னும் வரலங்கிற விஷயமே மாமல்லருக்கு தெரியுது. தனக்கு முன்னாலேயே புறப்பட்டவர் ஏன் இன்னும் வந்து சேரல? வழியில ஏதாச்சும் அபாயம் நடந்திருக்குமோ? வாதாபி படைகள் கோட்டையை சூழ்றதுக்கு முன்னுக்கூட்டி சக்கரவர்த்தி வந்து சேரலைன்னா என்ன செய்ய? ராஜ்ய பொறுப்பும் யுத்தம் நடத்தக்கூடிய பொறுப்பும் நம்ம வந்து சேர்ந்துருமே. இந்த மாதிரி பல எண்ணங்கள் மாமல்லரோட உள்ளத்துல பொங்கி வர ஆரம்பிக்குது. புவனமாதேவி கூறிய செய்தி மாமல்லருக்கு ரொம்ப வியப்பை கொடுத்தது உண்மை. ஆனா அந்த அளவுக்கு பரஞ்சோதி வியப்படைஞ்சதா அவரோட முகத்துல தெரியல. இத அவர் ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரியே நின்னுகிட்டு இருக்கிறாரு. வடபெண்ணை ஆத்தங்கரையில 8 மாசம் சக்கரவர்த்தி கூட தங்கி இருக்காருல, இத கூட யோசிக்காமலா இருப்பாரு நம்ம தளபதி பரஞ்சோதி. என்ன சொல்றீங்க?